ஒரு பார்த்தவன ஒருத்தரை மதிக்கக்கூடிய தன்மை. இவரா நல்ல மனுஷங்க, தங்கமான மனுஷங்க, நல்லா அறிவாளிங்க, இவர் பயங்கரமான சிந்தனை ஒரு மனசு இவர்கிட்ட இருக்குங்க, இவர் எந்த கெட்ட வழிக்கு போக மாட்டாங்க, ரொம்ப ஒழுக்கமானவர் யார சொல்லுவாங்க? குருபவன் ஜாதகம் நல்லா இருந்தா அவருக்கு அந்த பேர் கண்டிப்பா இருக்கும். பார்த்தவனே கையெடுத்து கும்புறாப்ப அவருடைய குணங்கள் இருக்கும் பாருங்க. ஒருத்தட்ட பார்த்தவனே ஒரு அமைதியான தோற்றம், இவருடைய அமைதியான தோற்றம் அவங்கள்ட்ட நீங்க பார்க்கலாம். அப்படிப்பட்ட குணம் தான் இந்த குரு. அன்பு, கருணை, இதுக்கெல்லாம் அதிபதி யாரு? குரு தான். கௌரவ, அந்தஸ்து எல்லாத்துக்குமே விட்டு கொடுத்து போறது எல்லாமே இந்த குரு தாங்க. இவர் நல்லா இருக்கணும். மெயினா ஜாதகத்துல மெயினா நல்லா ஒரு அனுகூலமா இருக்கணும். அது இல்லாம வழக்கறிஞர், நீதிபதி, நீதி சொல்றாரு பாத்தீங்களா, தலைவர், நீதிபதி எல்லாமே குரு தான். ஒரு 10 பேருக்கு சமுதாய தலைவரா இருக்காருன்னா அவர்னா அவர் ஜாதகத்துல பார்க்க குரு நல்லா இருப்பார். இதெல்லாம் குரு நல்லா இருந்தா தான் நல்லா பண்ண முடியும். அரசு கருவூலங்கள் இதெல்லாம் அதிபதி யாரு? குரு பகவான் தான். அது மட்டும் இல்ல, பொதுவாக குரு நல்லா இருந்தா என்ன, பொன் பொருள் சேர்க்கை அதிகமா இருக்கும், கஷ்டமே அவருக்கு வராது. உருவத்துல என்ன யானையை கொடுத்துருக்காங்க, யானையை நீங்க ஜெயிக்க முடியுமா? அதான் குரு. நல்ல ஒரு அறிவு சிந்தனை அதிகமா இருக்கும். கோவில் ட்ரஸ்ட் வச்சு நடத்தக்கூடிய நபர்களா யாரு? குரு தான். அரசு பணிகள், புரோகிதம், பல மந்திரம் சொல்லக்கூடிய நபர்கள், கல்வி நிறுவனம் வச்சு நடத்தக்கூடிய நபர்கள் எல்லாமே குரு தான். இதெல்லாம் தொடர்புல கண்டிப்பாக இருப்பாங்க. சுபகாரியம் பண்ணக்கூடிய விஷயங்கள். உடம்பு பகுதி யார் அவர்? அடி வயிற்று பகுதி, சதை சம்பந்தப்பட்ட தோல்லாம் பாருங்க, எல்லாமே குரு தான். கல்லீரல், உடல் உள்ள கொழுப்புகள், கொழுப்பு கட்டிகள், இதெல்லாமே குரு தான். வீக்கங்கள், உடம்புல உள்ள வீக்கங்கள், கொப்பளம்லாம் வருதுன்னா எல்லாம் குரு தான். ஜாதகத்துல சரியில்லைன்னா அந்த மாதிரி வரும். மஞ்சக்காமலைங்கிறது யாரு? குரு தான். அப்ப இதுக்கெல்லாம் இந்த குரு பகவான் ஆதிக்கமா வர்றார்.
உங்களுடைய 12ஆம் இடம், 12ஆம் இடத்தையும் குரு பகவான் பார்ப்பதினால், இந்த 11ஆம் 10ஆம் இடத்தை பார்க்கிறாரு, அது தொழில் ஸ்தானம். 12ஆம் இடத்தை பார்க்கறது உங்களுடைய வெளிநாடு, வெளியூர், வெளிப்பயணங்கள், இந்த மாதிரி எல்லாம் அமையும். இவ்வளவு நாள் வந்து வெளியூர் போகவே முடியல, வெளிநாட்டுக்கு பணமெல்லாம் கட்டிட்டேன், வெளியூர் போக முடியல, வாய்ப்புகளே கிடைக்கல, தட்டி தட்டிட்டு போயிட்டு இருக்கு, கடன் வாங்கி பணம் கட்டியிருக்கேன், அப்படி உள்ள சூழ்நிலைகள் எல்லாமே பொன்னான காலகட்டமா மாறும். இந்த பணம் கட்டிட்டு போக முடியாம இருக்க ஒரு சிலர்கள் எல்லாமே அந்த காலகட்டங்கள் தாண்டி நல்லதாக அமைய வாய்ப்பு உண்டு. அப்படிப்பட்ட ஒரு காலங்கள் இந்த தனுசு ராசி. தனுசு ராசியை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியா இருக்கட்டும், இந்த 12 ராசிகளா இருக்கட்டும், இந்த ராசிகளுக்கு நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே பொதுப்படையான பலன். இந்த பொதுவான பலனாகப்பட்டது உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சிலருக்கு 70% பொருந்தும், இல்லை 80% பொருந்தும்.
தனுசு ராசி நேயர்களுக்கு குரு பெயர்ச்சி பார்வையால ஏற்படுது அப்படின்னே சொல்லணும். உங்களுக்கு இப்ப பாத்தீங்கன்னாக்க நீங்க இருக்கிற இடத்தை விட நீங்க வேறொரு இடம் மாறினீங்க அப்படின்னா ஒரு நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு உண்டு. அது மட்டும் இல்லாம பதவி உயர்வு உண்டு, கௌரவம் அதிகரிக்கும். அதே போல உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும், சுகம் அதிகரிக்கும். இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு சிறப்பானதாகவே இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு இருக்குது. தனுசு ராசியை பொறுத்தளவுள்ள வருமானத்திற்கு குறைவில்லாத வருமானம் வரக்கூடிய அமைப்பு இருக்கு. அதே போல பாத்தீங்கன்னா 10ஆம் இடத்துல புது தொழில் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தொழில் மூலமாக மாற்றங்கள் செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. தொழில நல்ல மாற்றம், ஒரு முன்னேற்றம், தொழில் வளர்ச்சி, தொழிலை அடுத்த கட்டத்துக்கு மேம்படுத்துதல், இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்க தனுசு ராசினியர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்த காலகட்டத்துல செஞ்சீங்க அப்படின்னா ஒரு நல்ல உயர்வான முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்பட போகுது அப்படின்னு சொல்லணும். உங்களோட முயற்சி உங்களை வெற்றியடைய வைக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆமா, வியாபாரத்தை பெருக்குவதற்காக கடன் வாங்குனீங்க அப்படின்னா வியாபாரத்தை பெரிய லெவல்ல பெருகிக்கலாம். நீங்க இந்த காலகட்டத்துல பெருகிக்கலாம். கூட்டு தொழில்கள், புதிய ஒப்பந்தங்கள் ஏற்படும். இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது.
சிந்தனைக்குரியவர்கள், இரக்கம் உள்ளவர்கள். அவங்களுக்கு ஒரே ஒரு பிளஸ் பாயிண்ட், ஒரே ஒரு மைனஸ் பாயிண்ட் என்னன்னா இறக்கப்படுறது. இரக்கத்தினாலே அவங்க வீழ்ந்து போவாங்க. யாருக்கு இறக்கப்படுவாங்க? அதாவது சொல்லுவாங்களா, கோபம் இருக்கிற இடத்துலதான் குணமும் இருக்குன்னு சொல்லுவாங்க. எல்லாமே சொல்லியாச்சு. இப்ப தனுசு ராசிக்காரர்களுக்கு என்னன்னா உணவு பிரச்சனை. இந்த உணவை வந்து நீங்க சரியாக எடுத்துக்கொள்ளணும். எப்போதுமே சொல்வேன், உங்களுக்கு வயிற்று உபாதையெல்லாம் வரும், செரிமான பிரச்சனை. ஆனா சென்ற வட்டம் இருந்த செரிமான பிரச்சனை இந்த வட்டம் இருக்காது. ஏன்னா போன வட்டம் பூர்வ புண்ணியஸ்தான பார்வையாக ஐந்தாம் பார்வையாக உங்களுக்கு பஞ்சமஸ்தானத்தை பார்க்கக்கூடியவர் இப்பொழுது ருணரோக சத்திரனுடைய ஆறாம் இடத்தை நண்பர் ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ஆறாம் இடம் என்பது உங்களுக்கு ருண ரோக சத்ரு கடன் வழக்கு இப்படி இருந்தாலும் அந்த கடனை தீர்க்கக்கூடிய இந்த நோயை தீர்க்கக்கூடிய குரு பார்வை பெற்றால் அந்த முற்றிலுமாக அந்த அசுப பலன்லாம் நல்ல பலனாக உங்களுக்கு வரப்போகிறது. எனவே தனுசு ராசிக்காரர்கள் இதுல இருந்து அடிமை வேலையாக எங்கேயாவது பணத்தை கொடுத்துருப்பீங்க, அதற்கு நீங்க அடிமையா வேலை பார்த்துருப்பீங்க, அதுல இருந்து நீங்க ரிலீஃப் ஆயிருவீங்க, விடுபட்டுருவீங்க. அந்த
இப்ப நிரந்தரமா வேலை உங்களுக்கு கொடுக்க போறார் குரு பகவான். அள்ளி கொடுத்துருவாரு. இப்ப வேலைய சூப்பரான வேலை. நீங்க ஒரு வேலையில ஒரு ரிசீம் கொடுத்துருக்கீங்க, ஒரு கம்பெனி கொடுத்துருக்கீங்க, எல்லாமே வந்துருச்சு, எல்லா ரிசல்ட்டும் வந்துருச்சு. இன்னும் ஜாயின் பண்ண மட்டும் சொல்லல. கரெக்டா மே மாசம் 1ஆம் தேதி ஜாயின் பண்ண சொல்லிடுவாங்க. வேலை உத்தியோகம் நிரந்தரமா கிடைக்கும். வேலை இதை இடமாற்றங்கள் நிறைய பேருக்கு வந்திருக்கும், இதுக்கு முன்னாடியே வந்திருக்கும், இன்னும் இனிமே வரும். நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுக்க போறார். படிப்பு கல்வி டாப்பா உணர்ந்து வைப்பாரு பாருங்க. கல்வியில பயங்கரமா இருக்கும், எதிர்பார்த்ததும் நல்லா படிப்பாங்க.
ஏன்னா சூரியனுடைய கால்களை போறதெல்லாம் இங்க பலமாகும். சந்திரனுடைய கால்கள் அடுத்து போவாரு ரோஹிணி நட்சத்திரத்துல. இடம் விட்டு வெளிநாடு வெளியூர்ல படிக்கிறவங்களுக்கு சூப்பரா இருக்கும். அங்கே நிரந்தரமா வேலை கிடைக்கும். எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவர்கள் எல்லாருமே அரசாங்க வேலை கிடைக்க போகுது, எழுதியே கொடுக்கலாம். ஆறுல இருந்தா வேலை உத்தியோகம் வந்துகிட்டே இருக்கும். எது மூலியமா வரும் உங்களுக்கு? மத்திய அரசாங்கம் வரலாம். ஏன்னா அது யாருடைய வீடு? ரிஷபராசி. அங்க யாரு உச்சமாகிறாரு? சந்திரன் உச்சமாகிறாரா? அப்ப சென்ட்ரல் கவர்மெண்ட் நீங்க மத்திய அரசாங்கத்தை வேலை முயற்சி பண்ணலாமா? தாராளமா பண்ணுங்க, யோகம் வந்துடும். அப்ப அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய நபர் எல்லாத்துக்குமே அரசாங்க வேலை 100க்கு 100% கிடைச்சே தீரும். இதுல மாற்றுக்கிறதே கிடையாது.
திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைகூடும். குழந்தை பேர் இல்லாதவருக்கு குழந்தை பேர் நடக்கும். படிப்புல மந்தமான தன்மையில உள்ளவங்க எல்லாருக்குமே படிப்பு சம்பந்தமா இருக்கும். ஒரு நல்ல ஒரு கிரகம் அப்படின்னா நன்மையை செய்யக்கூடிய ஒரு கிரகம். அப்ப அந்த நன்மையை செய்யக்கூடிய கிரகம் இது வரைக்கும் ஒரு சொன்னதை கேட்கவே இல்லைவன், கேட்டிருந்தா நல்லா இருந்திருப்பேன்னு சொல்லி சொல்லுவோம் ஒரு சிலரை. அப்படிப்பட்ட நபர்களுக்கு இந்த குருவினுடைய பார்வை வரையில அவனே நல்லவனா மாறிடுவான். இல்லை அப்படின்னா சொல்றதை கேட்டு அவனுடைய வாழ்க்கையில ஒரு முன்னேற்றத்தை சந்திச்சிருவான். இதுதான் குருவினுடைய பார்வை. அப்ப சுபரான நல்ல கிரகம் ஒருவனை பார்க்கும் பொழுது அவனுடைய வாழ்க்கையில முன்னேற்றங்களை ஏற்படுது. அப்ப இந்த இரண்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது ஒரு ஜாதகத்துல இரண்டாம் இடம் அப்படிங்கிறது வலுப்பெறுது அப்படின்னா அதை விட பெரிய விஷயம் வேற எதுவுமே இல்லை, இல்லையா? அப்ப இதை பொறுத்தளவுக்கு இந்த குருவினுடைய பார்வையில வந்து இந்த ராசி தனுசு ராசியில மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரங்கள் உண்டு. ஒரு கிரகம் ஒரு நட்சத்திரத்தினுடைய சாரத்தில் இருக்கும் பொழுது அந்த நட்சத்திராதிபதி என்ன சொல்றாரோ அந்த நட்சத்திரத்தை கேட்டு அவருடைய வழி, அவர் சொல்றதைத்தான் கேட்டு வழி நடத்த முடியும்.
தனுசு ராசியை பொறுத்தளவில் மூலம், பூராடம், உத்திராடம் அப்படிங்கிற 3 நட்சத்திரங்கள் இருக்கு. மூல நட்சத்திரத்தை பொறுத்தளவில் பதவி உயர்வு பெற்று வெளியிடங்களுக்கு டிரான்ஸ்பர் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அதே போல பட்டங்கள், கௌரவம், அந்தஸ்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. புது தொழில் செய்கிறவங்களுக்கு, சுய தொழில் செய்கிறவங்களுக்கு தொழில் கடன் கிடைக்கக்கூடிய அமைப்பு, தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பு, தொழிலுக்கு வந்து வேலையாட்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் வந்து ஏற்படுது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க பூராடம் நட்சத்திரத்தை பொறுத்த வகையில என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, பூர்வ புண்ணியத்துல பார்த்தீங்கன்னாக்க அப்பாவோட அனுகிரகம் முழுமையா கிடைக்கக்கூடிய ஒரு ஆற்றல் உண்டு. அப்பா பூர்வீக புண்ணியத்துல மிகப்பெரிய மாற்றங்கள், சந்தோஷங்கள், குழந்தைகளால் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி, குழந்தைகள் நல்ல பேர் எடுக்கிறது, குழந்தைகள் நல்லா படிக்கிறது, புது புது வாரிசுகள் பார்த்தீங்கன்னாக்க வாரிசு இல்லாதவருக்கு வாரிசுகள் பார்த்தீங்கன்னா குழந்தை பிறப்பு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னே சொல்லணும்.
உங்களுக்கு நட்பு வட்டாரம் கூடும், லாபங்கள் கிடைக்கும், கூட்டு வியாபாரங்கள் நடக்கலாம்.
அந்நிய மொழியாளர்களிடத்திலிருந்து நல்ல வரவேற்பு கிடைக்கும். அவர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கும். தனியார் நிறுவனங்களிலிருந்து, தனியார் வங்கி, தனியார் பேங்க்ல இருந்து லோன் கேட்டிருப்பீங்க, அந்த லோன்லாம் வரும். வீடு கட்டி பாதியிலே நிற்கும், அந்த வீட்டை புதுசா கட்டுவீங்க. இப்போதைக்கு தனுசு ராசிக்காரர்களும் சரி, தனுசு லக்னக்காரர்களும் சரி, ஏதாவது வீடு வாங்குவோமா, கடை வாங்குவோமா, கடை ஆரம்பிக்கலாமா, இதைத்தான் முழுதும் நீங்க பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அதுக்குண்டான காலம் உங்களுக்கு இந்த காலம் இருக்குது. கவனமா பார்த்து ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசனை பண்ணணும். பண்ணி எந்த ஒரு காரியத்துல இறங்கினாலும் யோசனை பண்ணி இறங்குங்க. அதே போல இந்த உங்க பழைய வாகனத்தை வித்துட்டு புதிய வாகனம் வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புலாம் இருக்குது. பழைய வாகனம் நல்லா இருந்துச்சுன்னா அதை புதுப்பிச்சுக்குங்க. பழைய வாகனத்தை விற்க வேணாம். பழைய வாகனம் சரியில்லாட்ட புதிய வாகனம் வாங்கிக்கலாம். மீடியா ரிப்போர்ட்டர்களுக்கு உடல் உபாதையெல்லாம் வரும். இந்த ரிப்போர்ட்டர்கள்லாம் சொல்றேன், உடல் உபாதை நிச்சயமா வரும். பூராமே வெயில் காலம் தான். கிட்டத்தட்ட வைகாசி ஆனி மாதம் வரைக்கும் வெயில் காலம் தான். உடல் உபாதைகள் கண்டிப்பா வரும். நீங்க நல்ல குளிர்பானங்களை எடுத்து, குளிர்பானம்னா எப்படி நீர் மோர் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. பழங்கள் எடுத்துக்கோங்க, உடலுக்கு ரொம்ப நல்லது. ஆமா, நீங்க என்னை ஜோதிடர் எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்ல டாக்டர்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, எதனாலும் ஒண்ணுதான். அவப்பெயர் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்பட்ட அவப்பெயர் முற்றிலுமாக நீங்கிவிடும். அவப்பெயருக்கு உண்டான சில மன அழுத்தமே குறைஞ்சிரும். அரசு பணி கிடைக்குமா? நிச்சயமா கிடைக்கும். இராணுவத்துல இடம் கிடைக்குமா? முயற்சி பண்ணியிருக்கேன். அகாடமியில சில பேர் வந்து பணம்லாம் கட்டியிருப்பாங்க. பணம்லாம் கட்டணும் தேவையில்லை. அகாடமியில உங்களுக்கு மெரிட்லேயே உங்களுக்கு கிடைக்கும். காவல்துறை பணி கிடைக்குமா? நிச்சயமா கிடைக்கும். உங்களுக்கு தொழில முன்னேற்றம், நிச்சயமாக தொழில் முன்னேற்றம் ஏற்படும்.